தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தோபித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐந்து, இறை திருவசனம் பதினேழு. விண்ணக கடவுள் உங்களை பாதுகாப்புடன் வழிநடத்தி நலமே என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பாராக. அவருடைய தூதர் உங்களை நலமே வழிநடத்துவாராக. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்து நிமித்தம் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று கூறிய ஆண்டவர், இதோ எங்கள் மத்தியிலே நீர் முழுமையாக வாசம் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். அப்பா தந்தை, இந்த நாளிலே காலையிலிருந்து நேரம் வரை நீர் எங்களோடு இருந்து எம்மை வழி நடத்தி வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கால்களை வலுப்படுத்தி எங்கள் மனதை சுத்திகரித்து நீர் எங்களை இந்த நாள் முழுவதும் வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
அப்பா தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். வல்லமைக்குரியவரே, ஆராதனைக்குரியவரே, மகத்துவத்துக்குரியவரே, எங்களை எந்நாளும் அன்பு செய்பவரே, எங்கள் நிறை குறைகளோடு எங்களை ஏற்றுக்கொள்பவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேர பொழுதிலும் தகப்பன உமது தூதர்கள் வழியாக எங்களை நீர் பாதுகாப்பீர், எங்களது பயணத்தை பாதுகாப்பீர், எங்களை வழிநடத்தி செல்வீர் என்ற வார்த்தையை இந்த நேரத்திலே கொடுத்து எம்மை தேற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையை, தனிமையில் வாடி தவித்த போது நீர் எமக்கு தாயாக வந்து அணைத்து கொண்டீரே, நன்றி ஆண்டவரே. நெஞ்சோடு நெஞ்சாக எம்மோடு பேசினீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் உடல் உடல் உள்ள நோய்களை எல்லாம் ஆற்றினீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வலுவற்ற நிலையிலே பலனை தந்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இரக்கத்தினால் எம்மை மூழ்கடித்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிவாக எம்மை வழி நடத்தி வந்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் கண்ணீரை எல்லாம் துடைத்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கவலைகளை எல்லாம் போக்கினீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வேதனைகளில எமோ எமக்கு பலன் தந்து நீர் உறுதி தந்து எம்மை வழி நடத்தினீரே, எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாரங்களை எல்லாம் சுமந்து கொண்டீரே, எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பத்தில் ஆறுதலை கொடுத்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, சோதனை நேரத்தில் பலத்தை தந்து எம்மை காத்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வியாதியிலே விடுதலையை தந்து கொண்டு இருப்பவரே, எமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என் பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என் அனைத்தையும் மன்னித்து எம்மை பரிசுத்த வாழ்வு வாழ பணித்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, யெகோவா ஷமாவாய், யெகோவா நீசியாய், யெகோவாய் சர்வ வல்லவராய் இருந்து எமக்கு வெற்றியை கொடுத்து கொண்டு எம்மை பார்த்து கொண்டு எமக்கு எல்லாமுமாய் இருக்கின்ற தகப்பன உமக்கு நன்றி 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 நன்றிப்பா இசைத்து இந்த இரவை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அம் அன்பு இறைவா, இந்த ஸ்தோத்திர பலிகளோடு துதிகள் பலிகளோடு எங்களையும் எங்கள் புகழ்ச்சி பலியாக எங்களது நாக்கட்டுகளிலிருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தையும் இந்த நேரத்திலே நீர் பல எங்களுக்கு எங்கள் எங்கள் ஜெபத்தை எல்லாம் கேட்டு பதிலளித்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறி உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அஞ்சாதே, எதற்கும் கலங்காதே, உன்னோடு நான் இருக்கிறேன், உன்னோடு நான் நடப்பேன், உனக்கு வலிமை தருவேன் என்று கூறியவர இந்த நேரத்திலே பல்வேறு விதமான வியாதிகளோடு வேதனைகளோடு தாங்க முடியாத கஷ்ட சூழ்நிலையோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எம்மை காண்கின்ற தெய்வமே, எம்மை வாழ வைக்கின்ற தெய்வமே, எம்மோடு வருபவரை, எமக்குள் இருப்பவரை, எமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்து கொண்டு இருப்பவரை, வல்லவரே, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்பவரே, நன்றியோடுமை புகழுகிறோம் ராஜா, போற்றுகிறோம் ராஜா, ஆராதிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த இரவு வேளையிலே உமது பிரசன்னம் தேவைப்படுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் உமது தூதரை கொண்டு வழிநடத்துவீராக. உமது ஆற்றல் கொடுக்கின்ற பிள்ளைகள், உமது ஆற்றலை தேடி இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு விதமான வியாதிகளோடு கலக்கங்களோடு கவலைகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. யெகோவா ராஃபாவாய் இருப்பவர் நீர் ஆண்டவரா.
நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று கூறியவர் நீர் ஆண்டவரே. அன்று தகப்பனே தொபியாவின் கண்களில் தகப்பனே அந்த செதில்கள் வெண் புண் புள்ளிகள் மறைய நீர் தூதரை அனுப்பி அந்த செதில்களை விழ வைத்தீர. பல்வேறு வேதனைகளோடு தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த நேரத்துல கண் வேதனையால் துடி துடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உமது பரிசுத்த கரம் தொடுவதாக, தொட்டு குணப்படுத்துவதாக, உமது தூதர்கள் வழியாக நீர் இந்த நேரத்துல விடுதலையை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது ஆசிரியை அபரிவிதமாக பொழிந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது பயணத்திலே பாதுகாவலாக இருக்கிற ரஃபேல் தூதரை பல்வேறு பயணம் செய்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பாளராக இந்த நேரத்தில் அனுப்ப நாங்கள் வாஞ்சையாக இருக்கிறோம். நீர் அனுப்பீர் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஜெபத்தையும் வேண்டுதல்களையும் இந்த நேரத்தில் ஏற்று எமக்கு புது வாழ்வு தந்து இந்த நேரம் முழுவதும், இந்த பரிசுத்த கட நேரம் முழுவதும் சிறப்பாக அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளின் வணக்க நாளின் அன்னைக்கு பல்வேறு இடங்களில் பெருவிழா எடுத்து கொண்டாடுகின்ற அனைத்து பக்த கோடி மக்களின், அன்னை தரிசித்து வருகிற மக்களின் அந்த வேண்டுதல்கள் பரிந்துரைகள் அனைத்தோடும் இணைந்து இந்த நேரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர்தாமே ஏற்று ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.